இம்முறை எடுத்துக்கொண்டால் தேசிய மக்கள் சக்திக்கு கூடுதலான ஆதரவை வழங்கியவர்கள் எவ்விதமான எதிர்பார்ப்பையோ அல்லது சுகபோக வாழ்க்கைக்கான அடித்தளத்தையோ அல்லது பணத்தையோ எதிர்பார்க்கவில்லை. நாட்டையும் பிரதேசத்தையும் ஊரையும் கட்டியெழுப்ப வேண்டும், அபிவிருத்தி செய்ய வேண்டும். ஹல்துமுல்ல பிரதேச சபைக்கு அதாவது தவிசாளராக தேசிய மக்கள் சக்தியின் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். தவிசாளராக உப தவிசாளராக சுயாதீன குழுவை சேர்ந்த ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். தேவைப்படும் பட்சத்தில் சுயாதீன குழுக்களை சார்ந்த இரண்டு சுயாதீன குழுக்களை சார்ந்த பிரதிநிதிகள் ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள். எதிர்க்கட்சி என்று கூறிக்கொள்ளுகின்ற ரணில் ராஜபக்ச சஜித் அணியினருக்கு இனிமேல் அரசியல் களத்தில் களத்தில் இடமில்லை என்பது தெரியும். அதற்காக கீழ்மட்டத்தில் உங்களுக்கு தூணாக இருந்தவர்கள் இப்பொழுது எவ்வாறான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பது சம்பந்தமாக தெரியும்.